அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கோவை சகோதரிகள் சேனலில் ஊறுகாய் தொக்கு வகைகள் வந்து நீங்கள் செஞ்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஊறுகாயோ தொக்கையோ பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் உங்கள் பாட்டில்ஸ் அண்ட் லிட்ஸ் அது ரெண்டுத்தையுமே ரொம்ப மைல்டான சோப்பில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிக கான்சன்ட்ரேஷனில் சோப்பை போட்டு வாஷ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதில் நம்ம பேக் பண்ண போகிறோம். அதனால் அதிகமாக சோப்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணக்கூடாது. ரொம்ப மைல்டாக சோப் யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதை கொஞ்ச நேரம் ட்ரை பண்ண விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் அதை வந்து தண்ணியை வந்து ஒரு எண்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடு பண்ணிவிட்டு அந்த சூடு தண்ணியில் இந்த பாட்டில்ஸ் அதுக்கப்புறம் அதோட மூடி, இந்த மூடியும் கண்டிப்பாக நீங்கள் வாஷ் பண்ணி எடுக்கணும். தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சுடு தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தக்கப்புறம் அதை நீங்கள் ட்ரை பண்ணணும். அதை இப்போது நீங்கள் வெயிலில் காய வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இது மாதிரி ஒரு பேசினில் உங்களை நீங்கள் வாஷ் பண்ணது எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த பேசினை சுற்றி ஒயிட் கிளாத்தில் வந்து நல்லா கவர் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக சுற்றி டைட்டாக கவர் பண்ணி விட்டுட்டு அதை வந்து அப்படியே தூக்கி நீங்கள் வெயிலில் வச்சுருங்க. இப்போ ஏன்னா காற்று அதிகமாக அடிக்கிறனால மண் ஏதாவது தூசி கூட படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி கிளாத்தை வந்து கவர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு தூசி எதுவுமே விழுகாது. நல்லா உங்களுக்கு அந்த பாட்டில்ஸ் அண்ட் லிட்ஸும் நல்லாவே ட்ரை ஆயிரும். இல்லை உங்ககிட்ட ட்ரையர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ட்ரையரை யூஸ் பண்ணியும் உங்கள் பாட்டில் அண்ட் லிட்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ட்ரையரை யூஸ் பண்ணி ட்ரை பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி அந்த ட்ரையரில் வேறு ஏதாவது பொருட்களை வச்சு ட்ரை பண்ணி எடுத்திருப்பீங்க, ஃபுட் ப்ராடக்ட்ஸையே. அப்போது ஃபஸ்ட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. உங்கள் ட்ரையரை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாட்டில்ஸை வந்து ட்ரையரில் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். எதனால் நான் க்ளீன் பண்ண சொல்கிறேன்னா, நம்ம இதில் வந்து ஃபுட் ப்ராடக்ட்ஸை பேக் பண்ணி கொடுக்க போகிறோம். அப்போ நீங்கள் அந்த ட்ரையரில் ஆல்ரெடி நீங்கள் வேறு ஏதாவது ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வச்சு எடுத்திருந்தீங்கன்னா அதோட மாய்ஸ்சர் ஏதாவது உள்ளே இருக்கிற பட்சத்தில் அது எதுவுமே இந்த பாட்டில்ஸ்குள்ளே போயிடக்கூடாது. என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து ரொம்ப ஹை டிகிரி செல்சியஸில் வச்சு நம்ம இதை ட்ரை பண்ணி எடுக்க போகிறதில்ல. நார்மலான டிகிரி செல்சியஸில் வச்சு தான் ட்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதனால தான் வந்து சொல்கிறேன், ட்ரை இந்த பாட்டில்ஸை ட்ரை பண்ணி எடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ட்ரையரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் ரெண்டு ட்ரையர் வச்சுருக்கீங்கன்னா எப்போவுமே ஒரு ட்ரையர் வந்து இந்த பாட்டில்ஸ் அண்ட் லிட்ஸை வந்து ட்ரை பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு ட்ரையரில் உங்கள் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணுறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெயிலில் காய வைக்கிறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மெத்தட் படி நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஊறுகாயோ தொக்கையோ பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரையாக இருக்கணும். அந்த பாட்டில் அண்ட் லிட்டு வந்து ட்ரையாக இருக்கணும். ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. ஒரு சொட்டு தண்ணி இருந்தாலும் உங்களோட ப்ராடக்ட்டு கெட்டு போகிறதுக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிரும். அதனால் நல்லா சுத்தமாக ட்ரை பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்தக்கப்புறமும் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி ஒரு டைம் நீங்கள் வந்து ஃபுல்லாக அந்த பாட்டிலை வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஊறுகாயும் தொக்கையும் அந்த பாட்டிலை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னும் நிறையா business பற்றின டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட வாட்ஸ்அப் சேனலில் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தினமும் நிறைய டிப்ஸ் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.